பட்டையை கிளப்பிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் எதிர்பார்த்த அளவிற்கு இல்லைன்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே மேக்கப் சென்ஸ் பல பேருக்கு செட்டே ஆகலை.
கிருஷ்ணா கோபிகாபதே.
இன்னைக்கு நிறைய பேருடைய மேக்கப் சென்ஸ் சுத்தமா நல்லாவே இல்லை. யாருடைய மேக்கப் சென்ஸ்ல நல்லா இல்லைன்னு நான் வந்து சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. ஏன் அப்படின்னா இது வந்துட்டு ஒரு ஆன்மீக சுற்று இல்லையா, இவங்களுக்கு சரியில்லை அப்படின்னா அது ஒரு தெய்வத்தை சம்மந்தப்பட்டு போயிடும். அதனால நான் அதை இந்த இடத்துல பதிவிடாம போறது சிறப்பு அப்படிங்கிறதுக்காக, பேச்சினுடைய நாகரிகத்திற்காக நான் அதை வந்து தவிர்க்கிறேன். அந்த கடவுளை அக்யூரேட்டா காட்ட வேண்டியதே மேக்கப் தான். அது அங்க நிறைய பேருக்கு இல்லைன்னு சொல்லலாம். சரிங்களா? ராவணனுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ராவணனுடைய அந்த கெட்டப்ல ரொம்ப சூப்பரா இருந்தது. பர்ஃபார்மன்ஸ் நீங்க அவன் சொல்லி கொடுத்ததை அவன் பக்காவா பண்ணான். Not only Ravana, எல்லாருமே எல்லாருமே நீங்க சொல்லி கொடுத்தது மாதிரி தான் சூப்பரா பண்ணியிருந்தாங்க. எந்த இடத்துலயும் பிசுறு தட்டாம பிரம்மாண்டமா தான் பண்ணியிருக்காங்க, நல்லா தான் பண்ணியிருக்காங்க. பட் நீங்க அதாவது ஜீ தமிழ் பர்ஃபார்மன்ஸை இன்னும் பெட்டரா பண்ணியிருக்கலாம். நிறைய.